பாகிஸ்தான் அவங்களோட சொந்த மண்ணில் வீழ்த்தின மாதிரி எங்களையும் அசால்ட்டாக வின் பண்ணிட்டு போயிடலான்னு தப்பு கணக்கு போட்டுட்டீங்களா? எங்கள் கிட்டலாம் உங்களோட பருப்பு வேகவே வேகாதுமா. இப்படி வந்து நம்ம இந்தியா மாசா சொல்கிற மாதிரி தான் பங்களாதேஷை வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் ரொம்ப அசால்ட்டாக வின் பண்ணிட்டோங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம தான் வந்து லீடிங்கில் வந்து இருக்கோம். நேற்று என்ன ஆச்சு அப்படின்னா, பங்களாதேஷ் பேட்டிங் பண்ணி நாலு முடிவில் நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. நாலு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. அப்போவே நான் வந்து நம்ம நினச்சோம் எப்படிப்பா இந்த மேட்ச்லாம் பங்களாதேஷ் வின் பண்ண போகிறாங்கன்னு. நேற்றே அஸ்வின் வந்து மாற்றி மாற்றி மூணு விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பினாரு. நேற்று எந்த ஸ்பீடில் பவுலிங் போட்டேனோ அதே ஒரு ஃபார்மில் இன்றைக்கும் நான் பவுலிங் போடுவேன், இன்றைக்கி நான் தான் ஃபஸ்ட்டு விக்கெட்டை எடுத்து வைப்பேன் அப்படின்னு ரொம்ப அழகாக சகிபுல் ஹாசனை வந்து தூக்குனாருங்க. அதுக்கப்புறம் ஜடேஜா இருந்துக்கிட்டு, என்னப்பா நீ மட்டுமே வந்து விக்கெட் எடுத்தா எப்படி, நானும் விக்கெட் எடுப்பேன், போன இன்னிங்ஸில் நம்ம ரெண்டு பேருமே வந்து பேட்டிங்கில் பட்டையை கிளப்புன மாதிரி இந்த இன்னிங்ஸில் பவுலிங்கில் பட்டையை கிளப்பலான்னு சொல்லி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி விக்கெட் எடுத்தாங்க. லிட்டன் தாஸ், மெஹதி ஹாசன்லாம் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க, கொஞ்சமாவது இன்னிங்ஸை பில்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இவங்க எல்லாருமே வர நடை கட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஷாண்டோ மட்டும்தான் நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு. இவர்னால என்ன பண்ண முடியும், இவரோட விக்கெட்டையும் ஒரு கட்டத்தில் ஜடேஜா வந்து எடுத்தாரு. இதனால பங்களாதேஷ்னால ஒன்றுமே பண்ண முடியலங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இரநூத்தி எண்பது ரன்னு வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம மேட்சை வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம பங்களாதேஷ்க்கு ஒரு சான்ஸ் கூட கொடுக்கலங்க. ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி நல்ல ஒரு அதிரடி காட்டினால தான் இந்த மேட்சை நம்ம இவ்வளோ தூரம் கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே இந்த சீரீஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பங்களாதேஷ் ரொம்ப ஓவராக சீன் போட்டாங்கங்க. நாங்கள் பாகிஸ்தானை அவங்களோட சொந்த மண்ணில் ரொம்ப அழகாக ஒயிட் வாஷ் பண்ணிட்டோம். இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் நாங்கள் இந்தியா கூட வந்து பண்ண போகிறோம். எங்களோட பவுலர் மெஹதி ஹாசன் வந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாருன்னு பங்களாதேஷ் கேப்டன் சாண்டோ வந்து பயங்கரமாக வந்து பேசினாருங்க. அப்போவே நம்ம நினச்சோம், பங்களாதேஷ் இம்புட்டு பேச்சு பேசுகிறாங்களே, நம்ம இந்தியா கிட்ட வந்தா இவங்களோட பேச்சு எல்லாமே அப்படியே அடங்கி போயிடும், நம்ம இந்தியா ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இந்தியா வந்து பங்களாதேஷோட வாலை ஒட்ட நறுக்கிற மாதிரி எங்க கிட்டலாம் இந்த மாதிரி வீரவசனம் பேசக்கூடாது, பாகிஸ்தான் கிட்ட வேணா நீங்க பெரிய ஆளா இருக்கலாம், எங்க கிட்ட விளையாட வந்துட்டீங்க அப்படின்னா கம்முன்னு தான் வந்து இருக்கணும், ஏன்னா எங்களோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி அப்படின்னு நம்ம இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணி காமிச்சிட்டாங்கங்க. இப்ப இதே மாதிரி டெஸ்ட் மேட்ச்ல அடுத்தடுத்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து தொடர் வெற்றிகளை அடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா நம்ம டபிள்யூடிசி ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடலாம். அடுத்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.